நம்ம ஜிவி பிரகாஷோட ஆக்டிங்ல Mamitha Baiju ஹீரோயினா நடிச்சிருக்க படம் தான் ரெபல். இந்த படத்தோட ரிவ்யூ தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு இளைஞர்களோட கனவு கண்ணி அப்படின்னு கூட சொல்லலாம். பிரேமலு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்துல நடிச்சு இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நிறைய இளைஞர்களை வந்து கவர்ந்துட்டாங்க. இன்னைக்கு ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய ஹீரோயின் முக்கியமா வந்து இவங்களுக்காக தான் அந்த படம் வந்து பார்த்தே ஆகணும்னு நினைச்சேன். இந்த படத்தோட ட்ரெய்லர் பார்க்கும்போது அவங்க கா அவங்கள காமிச்ச அந்த போர்ஷன் எல்லாமே பார்க்கறதுக்கு பயங்கரமா பிரமிப்பா இருந்தது. ஸோ நல்லா அழகா இருந்தாங்க. இந்த கேரக்டரேஷன் பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டிஸ்ல நடக்கிறதுனால அவங்களோட காஸ்டியூம், அவங்களோட லுக் வைஸ்மே பார்க்கும்போது நல்லா இருந்தது. ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட தான் அந்த படத்துக்கு போனேன். நம்ம எதிர்பார்ப்பை இந்த படம் பூர்த்தி பண்ணியிருக்கா இல்லையா? ரொம்ப நாளா ஜிவி பிரகாஷ் வந்து ஏதாவது ஒரு ஹிட் கொடுத்தே ஆகணும்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இந்த படமா அவருக்கு வந்து ஒரு ஹிட் படமா அமையுமா இல்லையா அப்படின்றத வந்து பார்த்துடலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மிகப்பெரிய வணக்கம். நான் ராஜா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பக்கத்துல வீடு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ வந்து டொக்கு டொக்கு டொக்குன்னு சவுண்ட் வந்துட்டே இருக்கும், கண்டுக்காதீங்க. ரெபல் இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நைன்டீன் எயிட்டிஸ்ல தேயிலை தோட்ட தொழிலாளர் குடும்பத்தை சார்ந்தவர் தான் ஜிவி பிரகாஷ். அவர் வந்து அங்க வாழ்ந்துட்டு இருக்காரு. அவர் காலேஜுக்கு வந்து எழுதி போட்டிருக்காரு, அவர் ஃப்ரெண்டும் எழுதி போட்டிருக்காங்க. ஸோ ரெண்டு பேர்த்துக்குமே வந்து சீட்டு கிடைச்சிருது. அதே மாதிரி இவங்களை சுற்றி வாழ்ந்துட்டு இருப்பாங்க அந்த எஸ்டேட்ல, அவங்களும் ஒரு சில பேர் வந்து எழுதி போட்டது அவங்களுக்கும் கிடைச்சு ஒரு பத்து பதினஞ்சு பேர் இங்கிருந்து வந்து காலேஜுக்கு படிக்கிறதுக்கு பாலக்காடுக்கு போறாங்க, கவர்மெண்ட் காலேஜுக்கு. ஸோ ஒரு பெரிய கனவோட போறாங்க. ஏன்னா அவங்க அப்பா அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்க. ஸோ வந்து நம்ம இந்த வாழ்க்கையிலிருந்து நம்ம மீளணும். ஏன்னா வந்து படத்தோட ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருப்பாங்க. நைன்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ்ல வந்து மொழிவாரி மாநிலமாக பிரிச்சாங்க இல்லையா? ஸோ அதுக்கு முன்னாடி இருந்தே வந்து அவங்க தேயிலை தொழிலாளர்களாக வந்து இருக்காங்க. வாழையடி வாழையா பரம்பரை பரம்பரையாருன்னு சொல்லுவாங்க இல்லையா? இங்கிருந்து போனவங்க அங்கேயே இருந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பிரிக்கும் போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கன்னியாகுமரி எங்கிட்டு கொடுத்துட்டு மூணாறு அங்கிட்டு வச்சுக்கிட்டாங்க. ஸோ வந்து தமிழர்கள் அங்கே வந்து தமிழர்களாகவே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்த விட்டு வர முடியாது. அப்படி இருக்கும்போது என்ன அப்படின்னா, மலையாளி அங்கே இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க கூட தான் வாழ்ந்தாகணும். ஒரு சமத்துவம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருந்தாலும் நைன்டீன் எயிட்டிஸ்ல அந்த மாதிரி கிடையாதுன்னு நினைக்கிறேன். அதைத்தான் வந்து சொல்ல வராங்க. ஒரு ட்ரூ ஈவெண்ட் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இப்படி இருக்க சுச்சுவேஷன்ல அங்கே போறாங்க. மிகப்பெரிய கனவோட போனவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சி காத்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, அங்க வந்துட்டு எல்லாருமே மலையாளிஸா தானே இருப்பாங்க. ஸோ அதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு கேங்கா பிரிஞ்சிருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, எல்லா காலேஜ்லையுமே அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எலெக்ஷன் ஒன்று வரும் இல்லையா சேர்மனுக்காக. ஸோ அது வந்து நடக்கும். அதுக்காக வந்து ரெண்டு கட்சியா பிரிஞ்சிருக்கு. அதாவது அன்னைக்கு கேரளால மிகப்பெரிய கட்சியா இருந்த இரண்டு கட்சிகள் அங்க அந்த சேர்மன் பதவிகளுக்காக வந்து அப்ப இருந்தே வந்து ஸ்டூடெண்ட்ஸ்குள்ள வந்து கொண்டு வராங்க. ஸோ அவங்க வந்து ரெண்டு கட்சியா பிரிஞ்சிருக்காங்க. ஒரு கட்சி எஸ்எஃப் ஒய்யாவும் இன்னொரு கட்சி கேஎஸ்கியூவாகவும். ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒற்றுமையா இல்லாட்டினாலும் தமிழ் பசங்க இங்கிருந்து போறாங்களா, அவங்க மைனாரிட்டியா இருக்காங்க. அவங்கள வந்து ராக்கிங்கிற பேர்ல ரொம்ப கொடுமைப்படுத்தவும் கேவலப்படுத்தவும் அசிங்கப்படுத்தவும் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டே இருக்காங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேல ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடக்கும்போது ஜிவி பிரகாஷ்னால பொறுத்துக்க முடியல. மிகப்பெரிய ஒரு கலவரங்கள், பிரச்சனைகள் அது இதுன்னு வருது. அப்படி இருக்க சுச்சுவேஷன்ல அந்த காலேஜ்ல மறுபடியும் எலெக்ஷன் கொண்டு வராங்க. ஸோ அப்போ வந்து ஜிவி பிரகாஷ் முடிவு பண்றாரு, நம்மளும் எலெக்ஷன்ல நின்று ஜெயிச்சாதான் நம்ம வந்து படிக்கிறதாவது ஒழுங்கா படிக்க முடியும், இல்லைன்னா நம்ம நிம்மதியாக படிக்க விட மாட்டாங்கன்னு முடிவெடுக்கிறாரு. அதற்கப்புறம் எலெக்ஷன் எலெக்ஷன் எலெக்ஷன், இவங்க ஜெயிச்சாங்களா இல்லையா, இவங்க நிக்க விட்டாங்களா இல்லையா, என்னதான் நடந்துச்சு அப்படின்றதான் மீதி கதை.
ஸோ ஒரு சூப்பரான ஒரு கதைக்களத்தை எடுத்திருக்காரு. ஒரு டிஃப்ரெண்ட்டான டைம் லைன்ல கொண்டு போயிருக்காரு. நைன்டீன் எயிட்டிஸ்ல நடந்த சம்பவம் அப்படின்னு கொண்டு போயிருக்காரு. அதே மாதிரி கதைக்களமும் ஒன்லைனும் நல்லா தான் இருக்கு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸை பார்த்துடலாமா மைனஸை பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் ப்ளஸ்ஸை பார்த்துடலாமே. ஸோ படத்தோட ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹீரோ G V Prakash நல்லாவே நடிச்சிருக்காரு, நல்லா ஸ்மார்ட்டாக இருக்காரு. ஹீரோயின் சொல்லவே வேணாமே, இன்னைக்கு அவங்க தானே ட்ரெண்டிங்ல இருக்காங்க, அவங்களுக்காக தான் நானும் படத்துக்கு போனேன். எத்தனை பேருக்கு மமிதாவை பிடிக்கும் அப்படின்றது, நமிதா இல்லைங்க மமிதா, அவங்கள பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அவங்க உண்மையிலேயே சூப்பராக இருந்தாங்க, லுக் வைஸ் அழகா இருந்தாங்க. அவங்க வந்த போர்ஷன் எல்லாமே வந்து நல்லாவே நடிச்சிருந்தாங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்துட்டு சூப்பரான ஒரு ஆக்டர், ரெண்டு பேரும் செட் ஆயிட்டாங்க. இதை தாண்டி வில்லன் அவரும் நல்லா நடிச்சிருந்தாரு. வெங்கடேஷ் அப்படின்றவரு சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. ஒரு படத்துக்கு முக்கியமா பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டா வந்து ஹீரோ ஹீரோயின் அதை தாண்டி ஒரு வில்லன் கேரக்டரோ இல்லை வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு குணச்சித்திர கேரக்டரோ அமைஞ்சு அது பேசப்படுற அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னா பாதி வெற்றி அடைஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். இதை தாண்டி ப்ளஸ் அப்படின்றது டெக்னிக்கல். ஸோ டெக்னிக்கல் டீமும் நல்லபடியாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா இன்னும் சூப்பரான ஒரு படமாக மாறிடும். அந்த வகையில் கேமராமேன் சினிமாட்டோகிராஃபர் சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காரு. சினிமாட்டோகிராஃபி எக்ஸலண்ட்டாக இருந்தது. முக்கியமாக ஃபைட் சீன்ஸ்ல எல்லாமே அழகாக பண்ணியிருந்தார். நைன்டீன் எயிட்டிஸ்ல இருக்க மாதிரி காமிக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய விஷயங்கள் பார்த்து பார்த்து பண்ணியிருந்தாரு. அதே மாதிரி ஃபைட்டு எல்லாமே நல்லா இருந்தது. மியூசிக் ஓரளவுக்கு ஓகே, G V Prakash தான் பண்ணியிருக்காரு. சாங்ஸ் நல்லா இருந்தாலுமே கூட ஆல்ரெடி நம்ம எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்கு. ஏன்னா அவர் போட்ட பாட்டவே ரிப்பீட் போட்ட மாதிரி இருக்கு. அது என்ன படம்னு சொல்ல மாட்டேன், படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டு பாட்டு நல்லா இருந்தது. ஸோ இது எல்லாத்தையுமே தாண்டி இந்த படம் வந்து எங்க மிஸ் ஆகுது அப்படின்னா இவ்வளோ விஷயங்கள் கிடைச்சும் இயக்குனர் திரைக்கதையில கோட்டை விட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப ஸ்லோவா போகுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கூட ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு சொல்லலாம். ஓகேன்னு சொல்ல முடியாது, அங்கேயுமே ஸ்லோனஸ் இருந்தது. பட் வந்து அந்த ஹீரோயின் ஹீரோ போர்ஷன் எல்லாமே நல்லா இருந்தது. அதையுமே அவர் வந்து பெருசா யூஸ் பண்ணாம விட்டாரு. அது அப்படியே பிளாங்கா விட்ட மாதிரி படத்துக்குள்ள வந்துட்டாரு, இந்த பிரச்சனைகளுக்குள்ள வந்துட்டாரு. செகண்ட் ஹாஃப் முழுக்க முழுக்க எலெக்ஷன் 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 கொண்டு போய் ஒரே விஷயத்தை ரிப்பீட் அடிச்ச மாதிரி இருந்தது. அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா அதை ஸ்லோவாகவும் கொண்டு போயிட்டாரு. அதுதான் வந்து கொஞ்சம் எரிச்சலா இருந்தது. ஸோ அது அந்த படத்துல மிகப்பெரிய மைனஸா நான் பாக்குறேன். மற்றபடி எல்லா விஷயங்களும் ஓகேவா தான் இருந்தது. ஒரு நல்ல விஷயத்த பேசியிருக்காங்க, அந்த டைம்ல நடந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் கூட முக்கியமா நமக்கு என்கேஜிங்கா போகணும்ல, அந்த ஒரு விஷயம் இங்கே மிஸ்ஸிங் ஆகுது. ஒரு படத்துக்கு இன்ட்ரோ, இன்டர்வல், கிளைமேக்ஸ் இது மூணுமே அமைஞ்சிருச்சுன்னா படம் கண்டிப்பா ஹிட்டு. அது அமையறதுக்கு எல்லா வாய்ப்புகளும் இருக்க கதை தான் அது. அதை கரெக்டாக அவர் பயன்படுத்தலை. இன்ட்ரோ சூப்பராக கொடுத்து ஹீரோயினை காமிக்கிற வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் நல்லாவே கொண்டு போயிட்டார். ஃபர்ஸ்ட் ஒரு ஹாஃப் அன் அவர் வந்து படத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை நல்லாவே கொண்டு போயிட்டார். அதுக்கப்புறம் மிடில் அந்த இன்ட்ரோல் போர்ஷன் வந்து ப்ரீ ப்ரீ இன்டர்வல் சீன் வந்து ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக போய் இன்ட்ரோல் வந்துட்டு பயங்கரமா வெடிக்கிற மாதிரி கொடுத்துட்டாலே போதும். இங்க அப்படிதான் நினைச்சேன். ஆனா வந்து அது பெருசாக ஒர்க் அவுட் ஆகலை. கிளைமேக்ஸ் வந்து சுத்தமாக வாஸ் அவுட் ஆயிடுச்சு. அந்த படத்தை கரெக்டாகவே முடிச்சாரா இல்லை அவர் இப்படிதான் பிளான் பண்ணாரான்னு தெரியல, இல்லை சீன் எதுவும் மிஸ் ஆயிடுச்சான்னு தெரியல. எழுத்துக்களில் போட்டு படத்தை முடிச்சுட்டாங்க. அவங்களா வந்துட்டு அதை நம்மளை அப்படியே விட்டுருக்கலாம். அவங்களா சொல்லிட்டாங்க, எழுத்து நாங்கள் எழுதியதே வந்து உங்களுக்கு சொல்லிடுறோம், படம் விஷுவலெல்லாம் காமிக்க முடியாது அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்க போல. ஸோ இதெல்லாம் மிஸ்ஸிங் என்னனால படம் வந்துட்டு என்னடா அப்படி எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. இந்த படத்துக்கு நம்மளுடைய ரேட்டிங் அப்படின்றது ஃபைவ் வந்துட்டு ஒரு டூ பாயிண்ட் டூ ஃபைவ் கொடுக்கலாம்.